இன்றைக்கு உலகமே காரி துப்பு. இன்றைக்கு உலகமே காரி துப்புது நம்மள. இன்றைக்கு உலகமே காரி துப்புது நம்மளை பார்த்து.
என் வீரனும் மேலான தமிழ் பெருங்குடி மக்கள், உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அண்ணாமலை அவர்கள் நேற்று போட்ட ஒரே ஒரு போடுல ஒட்டுமொத்த அமைச்சரவையும் கதற ஆரம்பித்திருக்கிறது. நான் ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலி ஒரு நிமிஷம் பாருங்க.
வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசக்கூடாது. ஆதாரங்கள் தான் வெளியிடலாம். மடியிலே கனமில்லை எங்களுக்கு, வழியிலே பயமில்லை, எது வந்தாலும் சந்திக்க
சட்ட நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு
ஒரு இல்ல ஒரு செய்தியை சொல்லிடுறோம்.
நீங்க
என்னன்னா, இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அந்த சம்பவம் இன்னைக்கு யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அவர்கள் இருக்கிற அம்சம் இருக்கிற துறை காவல்துறை சிறப்பான நடவடிக்கை எடுத்து ஐந்தே மாத காலத்தில் மிகப்பெரிய அளவிலான தண்டனையை பெற்று தந்திருக்கு. நீதிபதி நீதி நீதிபதி அவர்களை கூட காவல்துறையின் இந்த சிறப்பு மிகுந்த செயல்பாட்டிற்கு பெரிய அளவில் பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார். பொதுவா இன்னைக்கு அண்ணாமலை சொல்லியிருக்கிறத நானும் கூட பார்த்தேன். அவர் என் பேர்ல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சண்முகங்கிற வட்ட செயலாளர் எனக்கு போன் பண்ணாருன்னு சொல்றாரு. இது ஒரு குற்றச்சாட்டா? என் கையில எண்பத்தி மூன்று வட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். நான் ஒரு மாவட்ட செயலாளர். என் தலைமையில் இருக்கிற நிர்வாகத்துல எண்பத்தி ரெண்டு வட்ட செயலாளர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு எனக்கு பத்து பேர் பதினஞ்சு பேர் போன் பண்ணுவாங்க. அவர் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு வட்ட செயலாளர் மா சுப்பிரமணியனுக்கு போன் பண்ணாரு, எனவே மா சுப்பிரமணியனை விசாரிக்கணும்னு சொல்றாரு. இது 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 என்ன குற்றச்சாட்டுன்னு எனக்கும் தெரியல, அவருக்கு தெரியுமான்னு தெரியல.
அதாவது அவர் வந்து குற்றச்சாட்டே சொல்லாத நாள் இருந்தா தான் நீங்க கேள்வியை கேட்கணும். இப்ப திரும்ப குற்றச்சாட்டு சரியா இருக்குமா? அந்த குற்றச்சாட்டுல ஈடுபட்டவர் அவர் தான் சொல்றோம், என்ன பதில் சொல்லுவாரு? அது வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசக்கூடாது.
இல்ல
ஆதாரங்கள் தான் வெளியிடலாம், நீதிமன்றத்தை அணுகலாம். மடியிலே கனமில்லை எங்களுக்கு, வழியிலே பயமில்லை, எது வந்தாலும் சந்திக்க தயாராக இருக்கின்றோம்.
சார், அவர் மேல சட்ட நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல ஒரு இல்ல ஒரு செய்தியை சொல்லிடுறோம்.
நீங்க
என்னன்னா,
பார்த்தீங்களா அந்த காணொலியை? அண்ணாமலை போட்ட அந்த ஒரே ஒரு வீடியோவில் மா சுப்பிரமணியம் வந்துட்டு செய்தியாளர் சந்திப்பில் எப்படி கதறாருன்னு பார்த்தீங்களா? இதே அண்ணாமலை அவர்கள் இந்த தீர்ப்பு வெளிவருவதற்கு முன்பாகவே இந்த காணொலியை வெளியிட்டிருந்தா தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய ஒரு அரசியல் தீ பற்றி எரிந்திருக்கும். திமுக காரன்லாம் கதி கலங்கியிருப்பான். ஆனால் அண்ணாமலை செய்த மிகப்பெரிய தவறு இந்த காணொலியை இப்பொழுது வெளியிட்டது. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு உள்ள நடந்த இந்த சம்பவத்தை யாராவது சாதாரணமாக கடந்து போக முடியுமா? யாரு வீட்டில் பெண் குழந்தை இல்லை, அந்த பெண் பிள்ளையை பெற்றவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? யாருன்னா யோசிக்கிறவன் ஒரே ஒரு திமுக காரன் இதை பற்றி யோசிக்கிறானா? இந்த ஞானசேகரனை பற்றி நம்ம நேற்று ஒரு காணொலி போடுறோம். அந்த காணொலிக்கு கீழே கருத்துரையில் வந்து ஒரு திமுகவினுடைய எச்ச எச்ச எழுதுறான், நீ மருத்துவர் ஐயா டீமா இல்லை சின்னையா டீமா அப்படின்னு எழுதுறான். தமிழ்நாட்டில் முக்கியமாக நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனை என்ன? ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் செய்த அநீதி என்ன? ஞானசேகரனுக்கு உடந்தையாக இருந்த பல நபர்களுடைய பெயரை வந்துட்டு வெளியிட்டு இருக்கிறாரு அண்ணாமலை. அதை பற்றி பேசுங்கடா அப்படின்னா நீ ஐயா டீமா சின்னையா டீமான்னு எழுதுறான். இந்த சிறு பிரச்சனை வெகு வேகமாக சுமூகமாகி மருத்துவர் ஐயாவின் தலைமையில எல்லோருமே சீரும் சிறப்புமாக ஏற்கனவே இருந்தது போல செயல்படுவார்கள். இது என்ன திமுக அதிமுக போல கொள்ளையடிக்கிற கூட்டமா இது? பாட்டாளி மக்கள் கட்சி நடப்பதும் நடத்தி கொண்டிருப்பதும் மக்களின் உரிமைக்காக, தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வியலை காப்பாற்றுவதற்காக, எதிர்கால தலைமுறைகளை இங்கே சீரும் சிறப்புமாக வாழ வைப்பதற்காக நடக்கின்ற ஒரு இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. அதை பற்றி பேசுங்கடா அப்படின்னா சம்பந்தா சம்பந்தமே இல்லாத வந்து கருத்துரை பகுதியில் கருத்து எழுதிட்டு போகுது ஒரு எச்சக்கல நாய். அண்ணாமலை அவர்கள் முன்வைத்திருக்கின்ற ஒரே ஒரு கேள்விக்காச்சும் தமிழக அரசிடமோ காவல்துறையிடமோ பதில் இருக்கிறதா? திமுக காரணங்க யோக்கியமானவங்களா இருந்தா அண்ணாமலை வைத்திருக்கின்ற அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க தான் எல்லாருமே உத்தம பத்தனுங்க, நேர்மையே உங்க வீட்டில் தான் பிறந்தது, உங்க அப்பா அம்மாவுக்கு தான் நேர்மையே பிறந்தது அப்படின்ற மாதிரி நீங்க பேசுவீங்க. அவ்வளோ பெரிய உத்தமனுங்க, ஒன்னா நம்பர் அயோக்கிய பயலுங்க அத்தனை பேரும் நீங்க. நீங்க போயிட்டு இப்படியெல்லாம் ஒரு கேள்வியை வச்சிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு திராவிட கட்சிகளையும் என்றைக்கு இந்த அரசியல் களத்திலிருந்து அகற்றமோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு உருப்படும். தமிழ்நாட்டினுடைய எதிர்கால தலைமுறைகளும் இங்கு பாதுகாப்பாக வாழும். எதையோ பேச வந்து இந்த பக்கம் திரும்பி போயிட்டோம் பாருங்க. இந்த தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம், இந்த மா சுப்பிரமணியம் வந்துட்டு அண்ணாமலை போட்ட அந்த ஒரு காணொலி, அந்த ஒரு காணொலிக்காக பதறி போய் செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசுகிறார். அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கும் தொடர்பு இருக்கலாம், ஆகையால சுப்பிரமணியம் அவர்களை விசாரணை செய்ய வேண்டும்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீதிமன்றம் போங்க அப்படின்னு மா சுப்பிரமணியன் சொல்றாரு. திமுகவுக்கு இன்னொரு அல்லக்கை இருக்கு தெரியுமா? திமுகவுக்கு திமுகவுக்கு நிறைய அல்லக்கைகள், நிறைய டுபாகூர்கள் எப்பவுமே இருக்கும். கையேந்தும் போது பெரிய கட்டா வந்து தட்டுல விழுந்துட்டா கோடீஸ்வரன் ஆயிடுவோம். அப்படிதான் சேகர் பாபெல்லாம் இப்போ இப்ப சேகர் பாபு வந்து அல்லக்கைகளிலேயே மிக உயர்ந்த அல்லக்கை. எனக்கு மேலேயும் ஒரு அல்லக்கை இருக்கக்கூடாது, எனக்கு கீழே ஒரு அல்லக்கை இருக்கக்கூடாது அப்படின்னு சேகர் பாபு நினைக்கிறாரு. மு க ஸ்டாலினுடைய உள்ளத்துல குடியிருக்கிறவர் அவர் தான். மா சுப்பிரமணியன செய்தியாளர்கள் கேள்வி கேட்டா இவருக்கு எங்கேயா ரோசம் வந்து ஏறுது? ம் மடியில கனம் இல்லை, எங்களுக்கு வழியில பயம் இல்லை. ஆ மடியில கனம் இல்லை, உங்களுக்கு வழியில பயம் இல்லை. என்ன கனம் வேணுன்றீங்க? இந்த சேகர் பாபு சொல்றாரு மடியில கனம் இல்லைன்னு. என்ன கனம் இல்லை உங்க மடியில? ம் என்ன கனம் இல்லை உங்க மடியில?
திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி மூன்றரை லட்சம் கோடி அதிமுக ஆட்சியிலிருந்து வெளியே போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து இந்த நாலு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷத்தில் அடி எடுத்து வைத்திருக்கிறது திமுக. ஆனால் இதுக்கு உள்ள தமிழ்நாட்டினுடைய கடன் வந்துட்டு எட்டு லட்சம் கோடியாக மாறி போச்சு. மூன்றரை லட்சம் எட்டு லட்சம் கோடியாக எப்படி மாறிச்சு? நாலரை லட்சம் கோடி எங்கிருந்து வந்துச்சு? மக்கள் பேரில் கடத்தை வாங்கி நாதாரி பயிலுங்க அவன் அவன் கோடி கோடியாக சுருட்டி வச்சுக்கிட்டு அடுத்த தேர்தலுக்கு ஒரு பத்தாயிரம் கோடியை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு திட்டமும் உருப்படியான திட்டத்தை போடலை. மக்கள் குழந்தைகள் எல்கேஜி குழந்தை படிக்கிறதுக்கு லட்ச ரூபாய் ஸ்கூலில் பீஸ் வாங்குறான். எல்கேஜி குழந்தை படிக்கிறதுக்கு ஒரு லட்ச ரூபாய் வந்து பள்ளியில் பீஸ் கட்டணமாக இருக்கு. இந்த மாதிரி கல்வியை விலைக்கு விற்று ஊரெல்லாம் நாடெல்லாம் சாராயத்தை விற்று இப்படி நாட்டு மக்கள் தாலி அறுத்து வாழற கர்மாந்திரம் முடிச்ச திராவிட கூட்டம் நீங்க. ஞானசேகரன் வழக்கில் உண்மையான குற்றவாளி இது வரைக்கும் சிக்கல் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. என்ன தவறு இருக்கு? ஆதாரப்பூர்வமாக அண்ணாமலை வெளியே வச்சிருக்காரு. இரண்டாம் தேதி வந்துட்டு அரசு வழக்கறிஞர் வந்துட்டு செய்தியாளர் சந்திப்பில் சொன்னார் இல்லை சொன்னார் இல்லை இப்படியெல்லாம் பேசக்கூடாது, அப்படியெல்லாம் பேசினாது கோர்ட்டை அவமதிக்கிற மாதிரி ஆகிடும், அப்புறம் கோர்ட்டு வந்துட்டு உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதா இருக்கும், ஆகையால் இந்த பிரச்சனையை இதோடு விட்டுடுங்க, உண்மையான குற்றவாளி யாருன்னு தெளிவாக தெரிஞ்சு அவருக்கு வந்துட்டு தெளிவான ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனி இந்த வழக்கில் சம்பந்தப்படுத்தி இப்படியெல்லாம் பேசினால் கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு அவர்கள் மீது தொடரப்படும் அப்படின்னு.
என்னென்னலாம் அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அத அந்த ஒரே ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். இன்னொரு நபர் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாரான்னு நிறைய டிபேட் அதெல்லாமே நான் பார்த்தேன். அதுல நான் தெளிவுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன். முதல்ல எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அக்யூஸ்டுடைய போன் தான் வெப்பன் ஆஃப் the case. அந்த போனை ஃபாரன்சிக் எவிடன்ஸ்க்கு நாங்க அனுப்புறோம். நீதிமன்றம் மூலமாக ஃபாரன்சிக்கு அனுப்பப்பட்டு அந்த போன்ல என்னென்ன விஷயங்கள் இருந்தன, அதுல அவருடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன, சோசியல் மீடியா எதெல்லாம் இருக்கிறாரு, வேற என்னென்னலாம் அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அத அந்த ஃபாரன்சிக் அனாலிசிஸ்க்காக அனுப்பப்பட்டது. அதுல குறிப்பாக அந்த சம்பவ தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த போனுடைய நடவடிக்கை என்ன அப்படின்னு ஃபாரன்சிக் லேப் அனலைஸ் பண்ணி அந்த போன் பிளைட் மோட், அதாவது ஏரோப்ளேன் மோடுல போடப்பட்டது அப்படிங்கிறத எஃப்எஸ்எல் ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரி ரிப்போர்ட்டாக ஆவணமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. அந்த சம்பவ நேரத்துல சம்பவ நாளன்று அந்த போன் ஏரோப்ளேன் மோடில போடப்பட்டிருந்தது என்பதை ஆவணபூர்வமாகவும் அந்த நிபுணர் வந்து வாய்மொழி சாட்சியாகவும் நீதிமன்றத்துல சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்ன நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, அது வந்து அவனுடைய போன் வந்து ஏர்டெல் சிம். அந்த ஏர்டெல் ப்ரொவைடர் நோடல் ஆபீசர் நீதிமன்றத்துக்கு நேரடியாக வந்து அந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஆறு இருபத்தி ஒன்பதுக்கு தான் முதல் கால் அவருக்கு. அதன் பிறகு அவருக்கு எந்த அழைப்பும் இல்லை எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும். எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு எஸ்எம்எஸ் அலர்ட் அவருக்கு கிடைக்குது. என்னன்னா மிஸ்ட் கால் அலர்ட் கிடைக்குது. சோ இவரு இந்த காலகட்டத்துல ஏரோப்ளேன் மோடுல போடப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத ஏர்டெல் ப்ரொவைடரும் தெள்ள தெளிவாக நீதிமன்றத்துல எடுத்துரைத்துட்டாரு. இதையும் தாண்டி இன்னொரு விஷயமும் சொல்றேன். த்ரீ பிப்டி எயிட் பிஎன்எஸ்எஸ் படி if suppose ஒரு பர்சன் அதுல இன்னொருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நீதிமன்றம் கருதினால் நீதிமன்றத்திற்கே அதிகாரம் உண்டு, அவனையும் இணைத்து குற்றவாளியாக்கி விசாரணை நடத்தலாம்னு. இப்ப கொடுத்த எவிடன்சஸ் எல்லாம் நீதிமன்றம் திருப்தி விட்டுறதுனால தான் ஒருவர் தான் இதுல குற்றவாளின்றது தெள்ள தெளிவாக நிரூபிக்கப்பட்டதனால் தான் இவர் மேல நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்து இந்த தீர்ப்பை இன்றைக்கு கொடுத்துள்ளது. எனவே இதன் பிறகு இதை பற்றி பேசினால் அது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்ஐடி உடைய புலன் விசாரணை பிரமாதமாக இருந்ததுங்க. புலன் விசாரணையில நூல் இழைய கூட அவங்க விடல, எல்லாத்தையும் கிளீனா புலன் விசாரணை பண்ணிட்டாங்க. இப்ப நான் சொன்ன எவிடன்ஸுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? அவ்வளவு தெளிவான எவிடன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதனால இதற்கு மேற்கொண்டு அதுல யாரும் இல்லை, யாரும் இருந்தாலும் கோர்ட்டுக்கு யாரும் உண்டு. அதை விட ஹானரபிள் ஹை கோர்ட் வந்து டைரக்ஷன்ல எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணப்பட்டது. அதனால இது வந்து இதுல இதுல வந்து ஒருவர் தான் குற்றவாளி அப்படின்னு எவிடென்ஷியரி ப்ரூஃப் கொடுக்கப்பட்டது. அதனால அவருக்கு தண்டனை கிடைத்தது. இவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு. அந்த பெண்ணே வந்து ரிங்டோன் ஏதாவது வந்துதான் கேட்டப்ப அந்த பொண்ணு இல்ல அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்ணே சொல்லிட்டாங்க. அதாவது அவளை ஏமாத்துறதுக்காக, தானும் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டாஃப்னு ஏமாத்துறதுக்காக போட்ட நாடகம் தான் அதுங்கிறத ஆவணபூர்வமா மட்டும் இல்ல அறிவியல் பூர்வமாகவும் இதை வந்து நிரூபிச்சாச்சு.
அரசு
செய்தியாளர் சந்திப்புல தமிழக அரசு வழக்குரைஞர் பேசினார் இல்ல, இப்ப அண்ணாமலை பேசியிருக்கார். அண்ணாமலை பேசியிருக்கார். இந்த அண்ணாமலை மீது போடுங்க பார்க்கலாம்.
அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாங்க, இருபத்தி மூன்றாம் தேதி அந்த சம்பவம் நடந்த பொழுது ஞானசேகரனுடைய மொபைல் போன் பிளைட் மோட்ல இருந்துச்சு. எட்டு ஐம்பத்தி இரண்டு வரை நைட்டு அது பிளைட் மோட்ல இருந்துச்சு. உண்மைதான், அது பிளைட் மோட்ல தான் இருந்துச்சு. சிடிஆரும் அதைத்தான் சொல்லுது. நான் இன்னைக்கு தொடர் கேள்விகள் திமுக அரசு, குறிப்பாக முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன். முதலமைச்சர் வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, ஐயா மு க ஸ்டாலின் வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் நேரடியாக நம்ம கிட்ட சொல்ல வேண்டிய கடமை கட்டாயம் அவருக்கு இருக்கு. அந்த பிளைட் மோடிலிருந்து இருந்து வெளியே வந்த ஞானசேகரனுடைய போன் எட்டு ஐம்பத்தி இரண்டுக்கு பிறகு பிளைட் மோட்ல இருந்து வெளியே வந்த போன், முதல் போன் கால் ஞானசேகரன் யாருக்கு பண்ணாங்கன்னா எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தான் முதல் போன் காலே பண்றார். அந்த சம்பவம் முடிஞ்சு அண்ணா யூனிவர்சிட்டி அந்த சம்பவ இடத்துல தான் இருந்தாரா, கேட்டுக்கு வந்தாரா எனக்கு தெரியாது. எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஞானசேகரனுடைய தொலைபேசியிலிருந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை நிர்வகிக்கக்கூடிய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர், அந்த ரேங்கில் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு சம்பவம் முடிந்த பிறகு முதல் போன் கால் ஞானசேகரன் பண்றார்.
காவல்துறையின் மீது பெரும் மதிப்பு நான் வைத்திருக்கின்றேன் என்று எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு அந்த காவல்துறை அதிகாரியினுடைய பெயரையும் அவர் பதவியும் அவருடைய மொபைல் நம்பரையும் இன்னைக்கு நான் வெளியிடல. நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழித்து அரசு என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்த்துட்டு நான் வெளியே.
ஒருவேளை மீண்டும் நம்ம இவர் மேல ஒரு வழக்கை போட்டு அப்புறம் அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போக, அதன் பிறகு இப்பொழுது முடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வழக்கு மீண்டும் துளிர்விட ஆரம்பிச்சிட்டா இந்த சாருங்கெல்லாம் வந்து மாட்டிக்குவாங்க. எத்தனை சார்களை நம்ம தூண்டில்ல இருந்து மீன் வலையிலிருந்து எடுத்து விட்டோமோ அத்தனை சாரையும் இன்னொரு வீடியோ போட்டு அண்ணாமலை கொண்டு வந்து கரெக்டாக சிக்க வச்சிருவாரு. அதனால அண்ணாமலை மேல கோர்ட்டு அவமதிப்பு வழக்கம் வேண்டாம், ஏதோ இன்னொரு காணொலி இன்னொரு காணொலி விட போறாரு, விட்டுட்டு அதோட அவர் பாட்டுக்கு அவர் நம்ம இந்த வழக்கை முடிச்சிட்டோம், அதனால இந்த பிரச்சனையை இப்படியே விடுவோம், இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் பேசுறவங்க பேசிட்டு போட்டோம், என்ன பேசுறாங்களோ பேசிட்டு போட்டோம் அப்படின்னு தமிழக அரசு எண்ணுகிறதே தவிர, தமிழக அரசு இவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு செய்து விட்டார்கள், அண்ணாமலை அவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு செய்திருக்கிறார், அண்ணாமலை நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வெளியிட்ட பிறகு அந்த தீர்ப்பில் குற்றம் இருப்பதாக அண்ணாமலை ஒரு காணொலியை வெளியிட்டு தமிழக மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை, மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை நீதிமன்றத்திற்கு ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு பேசுங்க. ஒரு வழக்கை போடுங்களா அண்ணாமலை மேல. செய்ய மாட்டீங்க தானே? எவனும் செய்ய மாட்டீங்க. ஏன்னா யோகினா இருந்தா தானே செய்யறதுக்கு. யோகியன் எவனா இருந்தா தானே செய்வான். யோகினா இருந்தா என்ன ஆவான் தெரியுமா? தன் மேல ஒரு குற்றச்சாட்டை சுமத்தனா முதல்ல வாடா நீதிபதி கிட்ட போலாம், வா நடு நீதிமன்றத்துக்கு போலாம். ஏன்னா யோகியன் எவனுமே இல்லை இங்க, யாரும் அயோக்கிய பயலுங்க. இவனுங்க நீதிமன்றத்துக்கு போனா என்ன நடக்கும்? இவனுங்க மேலேயே தண்டனை, இவனுங்க மேலேயே தண்டனை பாயும், இவனுங்களையே தூக்கி உள்ள போடுறதா இருக்கும் நீதிமன்றம். அதனால இந்த திருட்டு அயோக்கிய பயலுங்க எவனும் அண்ணாமலை மேல கோர்ட் மதிப்பு வழக்கம் போட மாட்டானுங்க. எத்தனை முறை இந்த கருமாந்திரம் முடிச்ச திராவிட நாய்களை காரி துப்புனாலும், பிஞ்சி போன செருப்புல அடிச்சாலும், கக்கூச கழுவுற தொடப்பத்தில் அடிச்சாலும் வாங்கிக்குவானுங்களே தவிர இவனுங்க செய்யற அயோக்கியத்தனத்துல எச்சத்தனத்துல இருந்து இவனுங்க ஒருபோதும் மாற மாட்டானுங்க. வாழ்நாள் முழுதும் இவனுங்க திருந்தவே மாட்டானுங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை இங்க நடந்தது, இதுக்கான நீதி வழங்கப்பட்டிருக்கிறது இல்லையா? ஆனா இது போல ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, இது போல பல வழக்குகள் தமிழ்நாட்டில் நிலுவையில இருக்குது. ஆனா அந்த வழக்குல பத்திலாம் எவனும் திமுக காரன் பேச மாட்டான். இப்போ இந்த தீர்ப்பு வந்தது இல்லை, இந்த தீர்ப்பை பத்தி மிகப்பெரிய அளவில் ஸ்டாலினை புகழ்ந்து பேசிட்டு இருக்கானுங்க திராவிட எச்சிங்க. ஸ்டாலினுக்கும் இந்த தீர்ப்புக்கு என்ன சம்பந்தம் நான் கேட்குறேன். இல்லை ஒருவேளை ஸ்டாலினால் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது அப்படின்னா இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகள் யாருன்னு முதல்ல கண்டுபிடிச்சு இந்த தீர்ப்பு வெளியா இருக்கும். நடந்ததா? ஏன் நடக்கல? ஏன் இந்த வழக்கில் உண்மையான குற்றவாளிகள் யார் என்றே இதுவரையில் வெளிக்கொண்டு வரல? ஞானசேகரன் மட்டும்தான் உண்மையான குற்றவாளி, சாரும் கிடையாது சோறும் கிடையாது இந்த வழக்கில் அப்படின்னு சொல்லி தமிழக அரசினுடைய வழக்கறிஞர் பேசிட்டார். இப்படிதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் லட்சணம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நம்ம மீண்டும் மீண்டும் இந்த வழக்கை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். ஏன்னா பேச வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் குரலற்ற மக்கள் கோடி. தனக்கே ஒரு ஆபத்து நிகழ்ந்தாலும், இந்த ஆபத்து திமுக அதிமுக காரனால் நிகழ்த்தப்பட்டாலும் வெளியே சொல்ல முன் வர மாட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இதை நம்ம போய் வெளியே சொல்ல அதனால் அவமானம் நம்மளுக்கு தானே தவிர இந்த நாய்ங்களுக்கு கிடையாது. ஏன்னா இவனுங்களுக்கு மானமோ ஈனமோ தன்மானமோ சுயமரியாதையோ எதுனா ஒன்று இருந்துச்சுன்னா கூட இந்த கேட்குற கேள்விங்களில் கொஞ்சமானா ரோசம் வரும், அது சுருக்குன்னு குத்தும். ஆனால் இவனுங்களுக்கு எதுவுமே கிடையாது, மானமோ ஈனமோ கிடையாது, தன்மானமோ சுயமரியாதையோ கிடையாது. இவனுங்க எல்லாருமே திமுகவினுடைய தலைமை கிட்ட திருவோடு ஏந்தி கையேந்தி பொழைக்கிற ஏகல நாய்ங்க. அதனால திமுகவினுடைய தலைமைக்கு கூச்சி போடுற வேலையை தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரிகைக்காரனும் அதை தான் செய்யறான், தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்களும் அதை தான் செய்யுது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிக முக்கியமான அரசியல் கட்சியின் எச்சலெல்லாம் இப்படி தான் இருக்கானுங்க. இதுக்கெல்லாம் வெகு விரைவில் ஒரு தீர்வு காணணும் அப்படின்னா மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை. நீங்கள் அந்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கின்ற அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ஓட்டுக்கு பணம் பெற்றாலும் கூட உனக்கு எவன் காசு கொடுத்தானோ அவனுக்கு ஓட்டை மட்டும் போடாதீங்க. ஏன்னா அவன் கொடுத்த காசு உங்களுடையது. உங்க பணத்தை திருடி கொண்டு வந்து உங்ககிட்டயே கொடுத்து மீண்டும் உங்க ஓட்டை திருடுறான் இந்த எச்சக்கலன்றதை நீங்க புரிஞ்சுக்குங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.